அன்பானவர்களே, பைபிளை குறித்து நிறைய தவறான கேள்விகளை, அதாவது இல்லாத பொல்லாத கேள்விகளை, உண்மையான ஒரு விஷயத்தை தவறாக போர்ட்டல் பண்ணி காண்பிக்கிற அந்த விஷயங்களை இன்னைக்கு சிலர் செய்யறாங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சில வாலிபர்கள் மூலியமாக உங்களுக்கு சொல்லிட்டு வர்றேன். அதாவது நம்ம பிதா, குமாரன், பரிசுத்தாவியானார் என்று மூன்று ஆழ்த்தன்மையை சொன்னாலும் ஒரே கடவுள் என்று சொல்லுகிறோம். அந்த ஒரே கடவுளை பழைய ஏற்பாட்டிலே கொடூரமானவராகவும் புதிய ஏற்பாட்டிலே மிகவும் கருணையுள்ளவராகவும் அன்புள்ளவராகவும் மன்னிக்கிறவராகவும் வேதம் காண்பிக்கிறது. அதே வேதம் கடவுள் மாறவே மாட்டாரு அப்படிங்கிறதும் வேதம் சொல்லுது. அப்ப எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க இந்த இடத்துல. அப்ப மக்களை ஏமாற்றும்படி புதிய ஏற்பாட்டிலே சீசர்கள் இயேசு கிறிஸ்துவை கருணையுள்ளவராக, அன்புள்ளவராக, மன்னிக்கிறவராக காட்டி ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது என்னன்னா, இதுவும் மனிதனுடைய அறிவு குறைச்சி தான். அதாவது நிறைய நேரத்துல சொல்லுவாங்க, இந்த கோபத்துல அறிவு மட்டுப்பட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கிறிஸ்தவத்தை இவங்க மேல வெறுப்பா கோபமா பாக்குறதுனால பாத்தீங்கன்னா அவங்களுடைய அறிவு அப்படியே உருகிறதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட ஆழமா சிந்திக்கிறது இல்லை. இவங்க சொல்றதுல ஏதாவது உண்மை இருக்கான்னு நுட்பமா போய் ஆராய்ஞ்சு பார்த்தா அப்படி ஒண்ணும் இல்லை. அதுக்கு இவங்க காண்பிக்கிறது என்ன? பழைய ஏற்பாட்டுல பாருங்க, ஆண்டவர் போய் அங்க அவங்களை அழிக்க சொல்றாரு, இவங்களை கொல்ல சொல்றாரு, கொடூரமான கடவுளாக பழைய ஏற்பாட்டுல காண்பிக்கப்பட்டு கர்த்தரை அப்படி வந்து வேதம் காண்பிக்குது பழைய ஏற்பாட்டுல. புதிய ஏற்பாட்டுல நீங்க பாருங்க, எல்லா மக்களையும் ஆண்டவர் மன்னிக்க சொல்றாரு, தப்பு செய்யறவங்களையும் போய் மன்னிக்க சொல்றாரு, 7-70 தரம் மன்னிங்கன்னு. அப்படியே பாருங்க, கடவுள் வந்து இங்கிட்டு ஒரு மாதிரியும் இங்கிட்டு ஒரு முகமாரியும் காட்டுறாங்க. அப்ப பைபிள கடவுளை ஒரு சைக்கோ ஆள் மாதிரி, இங்கிட்டு நல்ல மனுஷன் மாதிரி இங்க கெட்ட மனுஷன் மாதிரியும் காட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு பைபிளையும் குறைச்சு பேசி கடவுளையும் குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இந்த கூற்றை வைக்கிறாங்க. நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன், மனுஷன் வந்து அறிவில குறை உள்ளவன், அவன் புத்தி இப்படிதான் ஏருக்கு மாறா திங்க் பண்ணும். அறிவை கொடுத்த கடவுளையே நோண்டி பாக்குறது. நான் அதனாலதான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், கடவுள் வந்து கடல் மாதிரி எல்லையற்ற ஞானம் உள்ளவர், அறிவுள்ளவர். ஆனா மனிதனுடைய மூளையில கடவுளுடைய அறிவிலிருந்து ஒரு சொட்டு துளி தான் மனிதனுடைய மூளையில இருக்குது. இந்த ஒரு சொட்டு துளி அறிவை வச்சுக்கிட்டு இவன் என்னென்னமோ கண்ட மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கிறான், தனக்கு தெரிஞ்சதுதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி. பழைய ஏற்பாட்டிலே கடவுள் எப்படிப்பட்டவராக காண்பிக்கப்பட்டிருக்கிறாரோ புதிய ஏற்பாட்டிலும் அப்படிதான் காண்பிக்கப்பட்டிருக்கிறார். கடவுள் இதுல மாற்றமே இல்லை. நீங்க புதிய ஏற்பாட்டு கடவுளும் பழைய ஏற்பாட்டு கடவுளும் ஒரே கடவுள் தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்கிறது கடவுளுடைய ஆழ்த்தன்மை. அது கடவுள் தம்மை அப்படி வெளிப்படுத்துகிறார். பைபிளை வாசிக்கிறவங்க அப்படிதான் வாசிப்பீங்க. குமாரனை அனுப்பினார், நான் போன பின்பு பரிசுத்த ஆவியானவர், இப்படி எல்லாம் வசனம் நிறைய வசனங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம திரித்துவத்தை குறித்து தியானிக்கிறதுனா நிறைய தியானிக்கலாம். ஆனா கடவுள் என்கிற அந்த நிலைப்பாட்டில வரும்போது பாத்தீங்கன்னா ஒருவரே கடவுள்.
சரீரம் வேற, ஆவி வேற, ஆத்மா வேற இருந்தாலும் நான் டேனியல் என்கிற வரும்போது ஒரே நபர் தான், நான் ஒருத்தன் தான், சரிங்களா? ஆனா எனக்குள்ள ஆவி இருக்குது, ஆத்மா இருக்குது, மேல சரீரமும் இருக்குது. சரீரம் ஆத்மா இல்ல, ஆத்மா ஆவியும் அல்ல. சோ இந்த தனித்தன்மையை நீங்க புரிஞ்சுக்கிறணும். நான் ஏற்கனவே இதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்தேன், சிம்பிளா ஒன்று சொல்லிடுறேன். மின்சாரத்துல எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படின்னு மூன்று தன்மை இருக்குது. ஆனா இது மூணு சேர்ந்தாதான் மின்சாரம்னு சொல்லுவோம். அது போல கடவுள் என்கிற அந்த நிலையில இந்த மூன்று ஆழ்த்தன்மைகளும் ஒன்றாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அதே கர்த்தர் தான் புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து. அப்ப நல்லா கவனிங்க, இவங்க எப்பயுமே மாற மாட்டாங்க. பழைய ஏற்பாட்டுல அந்த கருணையை கடவுள்கிட்ட பார்க்க முடியுமா? எஸ், கடவுள்கிட்ட கருணையை பார்க்க முடியும், அன்பை பார்க்க முடியும், எல்லாவற்றையும் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டிலும் தேவன் அன்பை குறித்து பேசுகிறார். பழைய ஏற்பாட்டிலே தேவன் பேசின அன்பைத்தான் புதிய ஏற்பாட்டிலே மனித வடிவத்திலே வந்து இயேசு கிறிஸ்துவும் பேசுகிறார். நீங்க அன்பு கூறுங்கள் என்கிற அந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டிலும் இருக்கிறது, புதிய ஏற்பாட்டிலும் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலையும் நீதியை தேவன் செலுத்துகிறார், புதிய ஏற்பாட்டிலையும் தேவன் நீதியை செலுத்துகிறார். இதை நீங்க ரெண்டு புத்தகத்தை வாசிக்கும் போது நீங்க புரிஞ்சுக்க முடியும். பழைய ஏற்பாட்டுல தீர்க்கதரிசிகள் ஆண்டவர் செய்த நியாய தீர்ப்பை எல்லாம் அப்படியே தனியா எடுத்து எழுதியிருப்பாங்க. கடவுள் இந்த தப்பு இவங்க செஞ்சாங்க, அதனால் கடவுள் இவர்களுக்கு இந்த தண்டனையை கொடுத்தார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எழுதியிருப்பாங்க. சோ ஏன் அப்படின்னா குறிப்பிட்ட ஜனங்களை தேவன் வழி நடத்துகிறபடினால அந்த குறிப்பிட்ட ஜனத்துக்கு தேவன் அளிக்கிற நியாய தீர்ப்பும் அப்படியே வரும் பழைய ஏற்பாடு முழுக்கவும். ஆனா புதிய ஏற்பாட்டை இருந்து பார்க்கும்போது அதே கடவுள் தான், அதே மன்னிக்கிறவர் தான், அதே நீதியை செலுத்துகிற கடவுள் தான். ஆனா கொஞ்சம் பெருசா மன்னிப்பையும் இரக்கத்தையும் கருணையும் காண்பிப்பது போல இருக்கும். ஆனா ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரி அன்புள்ள கடவுள் தான். இதை புரிஞ்சுக்கணும் நீங்கன்னா, ஆண்டவர் ஒரு ப்ராசஸை செய்கிறார். இந்த ப்ராசஸிலே ஒரு பகுதியை மட்டும் பார்த்துட்டு கடவுள் இப்படித்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனாலதான் அந்த யானை தடவி பார்த்த குருடனுடைய கதையை நம்ம பார்ப்போம். 5 குருடன் போய் யானையை தடவி பார்த்து யானை எப்படி இருக்கு அப்படின்னு மற்றவங்களுக்கு சொன்னான். ஒருத்தன் காலை மட்டும் தடவி, ஏன்னா கண்ணு குருடு, காலை தடவி பார்த்துட்டு யானை வந்து பெரிய தூண் மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஒருத்தன் காதை தடவி பார்த்துட்டு யானை வந்து ஒரு பெரிய முறம் மாதிரி சொலகு மாதிரி இருக்குதுங்க அப்படின்ட்டு போயிட்டான். ஒருத்தன் தும்பிக்கையை தடவி பார்த்துட்டு யானை உலக்க மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு ஒருத்தன் போயிட்டான். ஒருத்தன் போய் நல்லா யானையினுடைய வயிற்று தடவி பார்த்துட்டு யானை பானை மாதிரி இருக்குங்க அப்படின்ட்டு போயிட்டான். ஒருத்தன் வாழை தடவி பார்த்துட்டு யானை குச்சி மாதிரி இருக்குங்க அப்படின்னு போயிட்டான். ஆக மொத்தம் இந்த 5 பேரும் குருட்டு போயிடுவேன். 5 நபரும் சொன்ன விஷயங்கள் ஒரு பகுதி தானே ஒழிய, அதாவது யானையுடைய ஒரு பகுதி தானே ஒழிய முழுமையை அவர்கள் சொல்லவில்லை. அது மாதிரி ஆண்டவர் வேதாகமத்திலே ஒரு பெரிய ப்ராசஸ் செய்கிறார். ஒரு முழுமை ஒன்று இருக்கிறது. ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அந்த முழுமை இருக்கிறது. ஒட்டுமொத்த முழுமையும் பார்க்கும்போது தான் தேவன் யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுமே ஒழிய, ஒரு பகுதியை மட்டும் பார்த்துட்டு கடவுள் இப்படித்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது முழுமை பெறாது.
ஒரு சில இடத்துல நான் கோபப்படுவேன். என்னுடைய கோபத்தை மட்டும் பார்க்கிற ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா என்ன மிகப்பெரிய கோபவாதியாக நான் பார்ப்பான். அதே சமயத்துல நான் கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்பட்டுட்டு மற்றொரு இடத்துல நான் ரொம்ப அன்புள்ளவனாக இருப்பேன். இப்ப அந்த அன்பை மட்டும் பார்க்கிற என்ன செய்வான்? ஐயோ மிகப்பெரிய கருணைவாதிங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா என்னுடைய ரியாலிட்டி என்ன? கோபப்பட வேண்டிய இடத்துல நான் கோபப்படுவேன், அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல அன்பு செலுத்துவேன், இரக்கம் பாராட்ட வேண்டிய இடத்துல இரக்கம். அப்ப என்னுடைய முழுமை என்று ஒன்று இருக்கிறது. அப்ப கடவுளுடைய முழுமையை நீங்க வேதத்திலே பார்க்கணும். கடவுள் எப்போதும் அன்புள்ளவர் தான், எப்போதும் மாறாதவர் தான். அதே சமயத்துல அவர் நீதியுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு நாணயத்துல ரெண்டு பக்கங்கள் இருப்பது போல ஆண்டவரும் ஒரு பக்கத்து மிகுந்த அன்புள்ளவராக இருக்கிறார், இன்னொரு பக்கம் நீதி நிறைந்த தேவனாகவும் இருக்கிறார். எப்ப மனுக்குலம் வீழ்ந்து போச்சோ அப்பயே மனுக்குலத்தின் மேல ஆண்டவர் கருணை வைத்து தம்முடைய ப்ராசஸ துவங்கிட்டார். அந்த ப்ராசஸின் அடிப்படையில தான் ஆண்டவர் நோவாவை பாதுகாக்கிறார். ஒட்டுமொத்த மனுக்குலமும் பாவம் செஞ்சு அழிஞ்சு ஆண்டவர் விட்டு தூரம் போனாலும் ஒரு நோவாவை நீதிமானாக தெரிந்தெடுத்து அவன் மூலியமாக சந்ததியை கொண்டு வந்து அதன் வழியிலே ஆபிரகாமை தேவன் தேர்ந்தெடுத்து ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். உன் நிமித்தம் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். நீ எப்படி விசுவாசத்தினால் குழந்தை பெற்றாயோ அதுபோல விசுவாசத்தினால் ஏராளமான ஜனங்களை நான் கொண்டு வரப்போகிறேன், ஜீவனுக்குள்ள கொண்டு வரப்போகிறேன், ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரப்போகிறேன் என்கிற திட்டத்தை ஆபிரகாமுக்கே தேவன் வெளிப்படுத்தி அதன் வழியிலே யூதா ஜனங்களை தேர்ந்தெடுத்து அந்த யூதா ஜனங்கள் மூலியமாக இயேசு கிறிஸ்துவை பிறக்க வைத்து அந்த இயேசு கிறிஸ்து மூலியமாக முழு மனுக்குலத்துக்கும் ரட்சிப்பை. இது வந்து தேவனுடைய பெரிய ப்ராசஸ் திட்டம். இந்த திட்டத்தை முழுமையா அறிஞ்சுக்கிட்டவங்க தான் கடவுள் யார் என்று சரியாக உணர முடியும். அப்ப கடவுள் சில இடங்கள் கோவப்பட்டாரே அப்படின்னு பார்த்தா ஏன் இயேசு கிறிஸ்து கோவப்படலையா? இயேசு கிறிஸ்துவும் பல இடங்கள்ல கோவப்பட்டாரு. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கிறோம், அவர் பிதாவினுடைய தற்சொரூபமானவர். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படிங்கிறாரு. நீங்க இயேசு கிறிஸ்துவ பல இடத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மத்தேயு 11ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது கடுமையாக அந்த பிதாவின் முகம் அங்கே வெளிப்படுகிற விஷயத்தை நீங்க பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து கிட்ட உங்களுக்கு ஐயோ, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இரக்கத்தையும் கிருபையும் சோதோம் கொமோராவுக்கு கொடுத்திருந்தா கூட எப்பயோ ரட்டுடுத்தி மனம் திரும்பி இருக்கிறோம், கோராசினே உங்களுக்கு ஐயோன்னு கடுமையான வார்த்தை பொழிவை நம்ம அங்க பார்க்க முடியும். மார்க்கு சுவிசேஷம் 8:33 பேதுரு தேவனுடைய திட்டத்துக்கு விரோதமாக பேசும்போது பேதுருவை அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு அந்த அன்புள்ள ஆண்டவர் கடின முகத்தை பேதுருவுக்கு காண்பிக்கிறத பாக்குறோம். அங்க பேதுருவை சாத்தான்னு சொல்லல, சாத்தான் சிந்திக்கிற மாதிரி பேதுரு அங்க சிந்திச்சு பேச போய் அந்த மாதிரி ஆண்டவர் பேசுறாரு. கவனிங்க நல்லா. அப்போ பல இடங்களிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவினுடைய முகம் அங்கே வெளிப்படுறத ஆண்டவர் என்னைக்கு மாறாதவர். மத்தேயு புத்தகம் 23லயும் அன்றைக்கு வேதவசனத்தை தவறாக திரித்து பேசி மக்களுக்கு பாரமான சுமைகளை மேல வச்சு அவங்களை அழுத்துகிற பரிசேய சதுசேய குரூப்புகளை சாடுகிற விஷயத்தை பார்க்கிறோம். அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை ஆண்டவர் பேசுறதை பார்க்கிறோம்.
தேவாலயத்துக்குள்ள வந்து அந்த தேவாலயத்தை தீட்டுப்படுத்தும் வண்ணமாக புறாவும் அதை இதையும் விற்கிற அந்த கள்ளர்களை பார்க்கும்போது, கள்ளர் குகையாக மாற்றி வைத்திருக்கிற அந்த நிகழ்வை பார்க்கும்போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அன்பே வடிவான இயேசு கிறிஸ்து சாட்டை எடுத்து சுழற்றி அடித்து விரட்டுகிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். அப்ப தேவன் ஒரு பக்கத்து அன்பா இருக்கிறாருங்கிறது உண்மைதான். அதே சமயத்துல அவருடைய கோப முகமும் ஒன்றும் இருக்கிறது. நியாயமான கோபம் அவர் படுகிற விஷயமும் இருக்கிறது. நீதியை செலுத்துகிற தேவனாகவும் அவர் இருக்கிறார் என்கிற உண்மையை நம்ம மறந்துடக்கூடாது. அது மாதிரி பழைய ஏற்பாட்டிலையும் நீங்க அந்த கர்த்தரை பல இடங்கள்ல அவருடைய கருணையையும் அவருடைய இரக்கத்தையும் உங்களால பார்க்க முடியும். எப்பவுமே ஆண்டவர் ஒரு தப்பு செய்கிற மனிதர்களை உடனே போய் தண்டிக்கிறது இல்லை. அவர்களுக்கு பல வாய்ப்புகளை தேவன் கொடுக்கிறார். அந்த வாய்ப்புகள் இயேசு கிறிஸ்துவும் கொடுக்கிறார். இந்த மன்னிப்புங்கிறது எதை குறிக்குது? ஆண்டவருடைய கருணை இரக்கம்னா எதை குறிக்குதுன்னா, நியாய தீர்ப்பு வர்ற வரைக்கும் அந்த கருணையையும் இரக்கத்தையும் ஆண்டவர் காண்பிக்கிறார். அதே தேவன் தான். ஆனா நியாய தீர்ப்பு ஒரு நாள் இதே இயேசு கிறிஸ்து தான் ஒரு நாள் வந்து நியாயம் தீர்க்க போகிறார். அதைத்தான் யோவான் ஸ்நானன் சொல்லும் போது, அவருடைய கரத்திலே தூற்று கூட இருக்கிறது, அவர் தம்முடைய களத்தை நன்றாய் விளக்கி கோதுமை மணிகளை களஞ்சியத்திலையும் பதரையோ அவியாத அக்கினியிலும் போடுவாரு. அவர் ரெண்டு ஞானஸ்நானத்தை கொடுக்க போறாரு. ஒன்னு தூய ஆவியினால் தம்முடைய விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆவியானுடைய அந்த அபிஷேகம், அந்த ஞானஸ்நானம். ரெண்டாவது ஒரு ஞானஸ்நானம் கொடுக்க போறாரு, அதுதான் அக்னி ஞானஸ்நானம். அதாவது தம்மை விசுவாசிக்காத, அதாவது தம்மை விசுவாசிக்காத என்றால் என்ன அர்த்தம்? பாவத்திலேயே நிலை கொண்டு ரட்சகரை நம்பாமல் இருந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு அக்னி ஞானஸ்நானம் கொடுக்க போறார். அதாவது அக்னி கடலிலே போட்டு அவங்கள முக்க போகிறார். இந்த ரெண்டு ஞானஸ்நானமும் இயேசு கிறிஸ்து தான் கொடுக்க போகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவ ரொம்ப கருணையாளரா காட்டுது அப்படின்னு நீங்க எங்க வாசிங்க? பைபிள்ல இயேசு கிறிஸ்துவுமே நீதி செலுத்துகிற தேவன் என்பதை பல வசனங்களிலே காட்டுகிறது. அவர் பட்சிக்கிற அக்னியாய் இருக்கிறார். அவர் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை தன் கரங்களிலே ஏந்து கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் முழுக்கும் இயேசு கிறிஸ்துவ பாருங்களேன் எப்படி இருப்பாருன்னு. பயங்கரமான தேவனாக வெளிப்படுத்தின விசேஷத்துல நீங்க ஆண்டவரை பார்க்க முடியும். அப்ப இந்த முழுமையை பார்க்கணும். பழைய ஏற்பாட்டிலும் நீங்க அந்த முழுமையா ஆண்டவர் பார்த்தா இதே இதை பார்க்க முடியும். அவர் இரக்கமுள்ள தேவன் என்பதை பார்க்க முடியும். சோதோம் கொமோராவை அழிக்க போறார் ஆண்டவர். உடனே என்ன அழிச்சிட்டாரா? அதற்கான வாய்ப்பை தருகிறார். அந்த சோதோம் கொமோரா மனம் திரும்புவதற்கான வாய்ப்பு எதன் மூலியமாக கிடைச்சிச்சு தெரியுமா? அதுதான் அங்க லோத்துவை அனுப்பினது. நீதிமானாக லோத்துவை தேவன் அங்கே அனுப்பி இருக்கிறாருங்க. அங்க வாசம் பண்றான் ஒரு நீதிமான், ஒரு மனுஷன் இப்படித்தான் வாழணும்னு லோத்துவை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனா லோத்துவினுடைய மனைவி, லோத்துவினுடைய பிள்ளைகளே அங்க போய் இசைஞ்சு மாட்டி சீரழிஞ்சு அவங்களும் ஒன்னா ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா லோத்து நீதிமானாக இருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் வந்து ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுவான். ஆபிரகாம் எந்த பார்வையோடு பரிந்து பேசுகிறான்? ஒண்ணு, பட்டணத்தை அழிக்க கூடாது. ரெண்டாவது, லோத்து அங்க இருக்கிறான், சகோதரனாகிய லோத்து அங்க இருக்கிறான். அப்ப லோத்துவும் அழிக்கக்கூடாது, பட்டணமும் அழிக்கக்கூடாது. அதனால ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுகிறார். பரிந்து பேசும்போது கடைசியா 50 நீதிமான்ல இருந்து குறைஞ்சு, ஆண்டவருடைய இரக்கத்தை பாருங்களேன். 50 நீதிமான் அங்க இருந்தா நீங்க அந்த பட்டணத்தை அழிக்க கூடாதுங்கிற மாதிரி ஆபிரகாம் கேட்டுக்கொள்ளும் போது சரி என்று ஆண்டவர் ஒத்துக்கொள்கிறார். ஆனா ஆபிரகாமுக்கு மனசு கேட்கல, ஒருவேளை கொஞ்சம் கம்மியா இருந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? சோ அப்படியே படிப்படியாக 30, 20, கடைசியில 5, 10 நீதிமான்கள் இருந்தா கூட அழிக்க மாட்டேன்னு ஆண்டவர் கொடுத்துட்டாரு. ஆனா அந்த பட்டணத்துல அந்த சொற்பமான அந்த நீதிமான்கள் கூட இல்லை. அதாவது உண்மையை சொல்ல போனா லோத்து என்கிற ஒரு நீதிமான் தான் நாங்க இருந்தானே ஒழிய ஒட்டுமொத்த அந்த பட்டணமும் சோதோம் கொமோரா பட்டணமும் பாதகத்திலையும் பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் அமிழ்ந்து கிடந்தது. தேவன் அதனாலதான் பாத்தீங்கன்னா அவ்வளவு இரக்கத்தை அங்க பாராட்டியும் கூட அந்த இரக்கத்திற்கு மதிப்பளிக்காமல் பாவத்திலேயே இருந்த மக்களை தான் ஆண்டவர் அக்கினியை இறக்கி அங்கே அழிக்கிறார். அது மாதிரி நீங்க நோவாவின் காலத்துல நீங்க பார்க்கும்போதும் ஒட்டுமொத்த மனுக்குலமும் பாவம் செய்து அவங்க ஆண்டவர் விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இங்க வாசிக்கிறோம், மனிதனுடைய அக்கிரமம் பெரிதா இருந்தா ஏண்டா இந்த மனுஷனை உண்டாக்கணும், எதுக்குடா இவனை உண்டாக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நினைக்கிற அளவுக்கு அவங்க எல்லாரும் வாழ்ந்திருக்கிறாங்க. ஒன்னும் வந்து நோவா மட்டும் ரொம்ப நல்லவன் அப்படின்னு நம்ம எடுத்துட முடியாது, எல்லாமே தேவனுடைய இரக்கம் தான். ஏதோ ஒரு நல்லவனா வாழ்ந்திருக்கிறார். அந்த இடத்துல வாசிக்கிறோம், அந்த ஜனங்களுக்குள்ள நோவா பரவாயில்ல. அந்த வசனம் அப்படிதான் நீங்க நல்லா வாசி பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்குள்ள நோவா பரவாயில்ல அப்படின்னு இருந்ததுனால அந்த பரவாயில்ல அப்படின்னு இருக்கிற நோவாவை தேவன் என்ன செய்யறாரு, தெரிந்தெடுத்து அவனை நீதிமானாக அழைக்கிறார். ஆண்டவர் தான் கொஞ்சம் அந்த விசுவாசம் இருந்தாலும் அதை கனப்படுத்துகிறார். மனிதர்கள் எல்லாரும் குறைபாடு உள்ளவர் தான், ஆனாலும் தேவனுக்கு அஞ்சி நடக்கிற பயந்து நடக்கிறவர்களை தேவன் தெரிந்தெடுத்து அவர்களை தம்முடைய ராஜ்யத்துக்காக முத்திரிக்கிறார். அது மாதிரிதான் இன்னைக்கு இந்த ஒட்டுமொத்த மனுக்குலத்தையும் ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறோமோ எல்லாரும் நீதிமான்கள் இல்லை, எல்லாரும் பரிசுத்தவான்கள் இல்லை, எல்லாரும் அப்படியே பரலோகத்துக்கு உரியவர்களாக நம்ம இங்க இருக்கிறது இல்லை. ஆனா நமக்குள்ள பயபக்தி இருக்குது, உண்மையா வாழணும்னு நினைக்கிறோம், தேவனுக்கு பயப்பட்டு வாழ்றோம், ஆண்டவருக்கு பயப்பட்டு சில நன்மைகளை செய்யறோம், நமக்கு ஆண்டவருக்கு கொடுத்த அந்த மனசாட்சிக்கு அஞ்சி வாழ்றோம். அந்த அந்த கொஞ்சத்தை ஆண்டவர் பார்க்கிறார். நம்மை நீதிமானாக வணைந்து அதற்கேற்ற பரிசுத்தத்தை ஆவியின் மூலமாக நமக்கு தந்து நம்மை அவர் தகுதிப்படுத்தி கொண்டு போறார். அப்ப நம்ம கிட்ட தகுதியே தேவையில்லைன்னு எடுத்துடக்கூடாது. நம்ம கிட்ட இருக்க என்னன்னா கொஞ்சம் பயபக்தி வேணும், விசுவாசம் வேணும், தேவனுக்கு பயப்படுற வாழ்க்கை வேணும். அப்படிப்பட்ட மனிதர்கள் ஆண்டவர் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் பரலோகம் போறதுக்கு தகுதியான அந்த கிருபையையும் அந்த நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் தகுதியையும் தேவன் தகுதிப்படுத்துகிறார் நம்மளை. அதனாலதான் நம்ம யாரும் தகுதி இல்லை அப்படிங்கிறோம். ஒண்ணு நம்ம நல்லவன் இல்லை. வேதத்துல வாசிக்கிறோம், ஆண்டவர் வந்து யாக்கோபை நேசித்து ஏசாவை வெறுத்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். என்ன, ஏசாவை விட யாக்கோபு உத்தமன்கிறக்காண்டி ஆண்டவர் தெரிந்தெடுத்தாரா? இல்ல, அவருடைய கிருபை. எல்லாரும் கெட்டு போனவன் தான் இங்க. எப்படி ஏசாவோ அதே மாதிரிதான் யாக்கோபும். இவனும் ஏமாற்றுக்காரன், அவனும் ஏமாற்றுக்காரன், இவனும் கடவுளை துக்கப்படுத்துகிறவன், அவனும் கடவுளை துக்கப்படுத்துகிறவன் தான். ஆனா கடவுளுடைய இரக்கம் கொஞ்சம் ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்ந்து ஆண்டவரை நம்புகிற யாக்கோபின் மேலே இருந்தது. அவ்வளவுதான். யாக்கோபை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார், தகுதிப்படுத்துகிறார் அவனை. அவனுக்கும் தகுதி இல்லைதான், ரெண்டு பேரும் அயோக்கிய பயிர்வுதான். ஆனா தேவன் கிருபையா என்ன செய்கிறார்? அது தேவனுடைய சூஸ். நம்ம ஒரு கடையில எத்தனையோ பொருள் இருக்கலாம், சில பொருளை தேர்ந்தெடுத்து எடுப்போம், அது கிருபை. கொஞ்சம் கம்மியா இருக்கிற பொருளை சூஸ் பண்ணி எடுப்போம், அது என்ன என்னுடைய அது இரக்கம், நான் சூஸ் பண்றேன், என்னுடைய முடிவு அது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ரெண்டுமே தகுதியற்ற பொருள் தான். நம்ம பார்வையில பாத்தீங்கன்னா ரெண்டுமே தகுதியற்ற பொருள் தான். யாக்கோபு எப்படி ஏசாவும் தகுதியற்றவன் தான். ஆனா தேவன் கிருபையாய் ஏசாவை வெறுத்து யாக்கோபை நேசிக்கிறார். இது பட்சபாதம் இல்லை, இது தேவனுடைய இரக்கம், தேவனுடைய கிருபை, தேவனுடைய தெரிந்தெடுத்துதல், அவ்வளவுதான். அது மாதிரி இந்த உலகத்துல நாம் எல்லாரும் பாவிகளா இருந்தாலும் தேவன் சிலரை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் தேவனுக்கு உரியவர்களாக தேவனுக்கு அஞ்சி வாழணும் தான். ஆண்டவர் தேர்ந்தெடுத்துட்டாரு, நான் எப்படி வேணாலும் வாழ்வேன், பரலோகம் போயிருவேன் அப்படின்னு கனவுல கூட நினைச்சிடக்கூடாது. அப்படி வாழ்றவன் கண்டிப்பா பரலோகம் என்ன செய்ய முடியாது, போகவும் முடியாது என்பதை வேதம் அதையும் சுட்டி காட்டுது. அப்போ நம்ம ஒரு முழுமையை நம்ம என்ன செஞ்சுக்கணும், இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், மறந்துடக்கூடாது இந்த விஷயத்தை. பைபிள்ல நீங்க பல இடங்கள்ல பார்க்கும்போது தேவனுடைய அன்பும் தேவனுடைய நியாய தீர்ப்பும் செயல்படுகிற அந்த விஷயத்தை நீங்க பார்க்க முடியும். அதுதான் கர்த்தர். எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் ஆண்டவர் வந்து அவனுக்கு வாய்ப்பளிக்கிறார், திருந்துவதற்கு, மனம் திரும்ப வாய்ப்பளிக்கிறார், எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கிறார். நான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், சோதோம் கொமோரா பட்டணம் மனம் திரும்புவதற்கு ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்தார் தான். அதனாலதான் அங்கே லோத்துவை அனுப்புகிறார். அங்கே சில நீதிமான்கள் இருந்தாலும் நான் அந்த பட்டணத்தை காப்பாற்றுவேன் என்று வாக்கும் கொடுக்கிறார். சோ அப்படி தொடர்ந்து அவங்க அந்த வாக்கை கீழ்ப்படியாமல் நீதிமான் அங்கே இருந்து அங்கே சாட்சியாக வாழ்ந்தும் கூட அவர்கள் அந்த உண்மையை நோக்கி போகாமல் இருக்கும்போது சோதோம் கொமோராவை கவிழ்த்து போடுகிறார். அதே மாதிரி நீங்க நோவாவினுடைய காலகட்டத்திலும் நோவாவுக்கு ஆண்டவர் நான் அழிக்க போறேன்னு சொல்லி அந்த திட்டத்திட்ட ஒரு 100 வருட காலத்துக்கு மேல பாத்தீங்கன்னா நோவா பிரசங்கம் பண்ணுகிறார். நம்ம வாசிக்கிறோம், நோவா பிரசங்கம் பண்ணுகிறார் அந்த மக்களுக்கு. ஆனா அந்த பிரசங்கத்தை அவர்கள் கீழ்ப்படியவில்லை என்று பார்க்கிறோம். அப்ப கடவுள் இரக்கம் உள்ளவர் தான், அன்புள்ளவர் தான், கருணை உள்ளவர்கள் தான். எவ்வளவுதான் மக்கள் பாவம் செஞ்சாலும் அவர்கள் திருந்துவதற்கு பல வாய்ப்புகளை பல வருடங்களாக அந்த இரக்கத்தையும் வாய்ப்புகளையும் தேவன் கொடுக்கிறார் தான். ஏதோ ஒரு வடிவத்துல அவர்கள் மீண்டு வருவதற்காக, தப்பித்து வருவதற்காக ஒரு போக்கை தேவன் உண்டாக்கி கொண்டுதான் இருக்கிறார். அதனாலதான் நம்ம பவுல் சொல்லும் போது அப்போஸ்தலர் நடவடிக்கையில தடவியாகிலும் அவரே தேவன் என்பதை கண்டுகொள்ளத்தக்கதாக எல்லா சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் எல்லா மக்களுக்கும் தேவன் தந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனா அதையெல்லாம் ஏற்காம போகும்போது நியாய தீர்ப்பு என்கிற ஒரு விஷயம் சம்பவிக்குது. அப்படிதான் நோவா காலத்துல ஜலப்பிரளயத்தினால் நியாய தீர்ப்பு வந்துச்சு. அப்படிதான் சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு அக்கினியினால் நியாய தீர்ப்பு வந்துச்சு. பைபிள்ல பார்க்கிற எல்லா பட்டணங்களையும் ஆண்டவர் அழிக்கிறாரு பாத்தீங்களா? அதாவது இஸ்ரவேல் மக்களை தெரிந்தெடுத்து கானான் தேசத்தில் இருக்கிற எத்தனையோ மக்கள் ஜாதிகளை ஆண்டவர் அழிக்கிறாரு பாத்தீங்களா? இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே நியாய தீர்ப்பு தான். இதை குறித்து நான் சில வசனங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்துல 16வது வசனத்துல ஆபிரகாமிட்ட ஆண்டவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு? இன்னும் எமோரியரின் பாவம் நிறைவாகவில்லை, அதனால நீ எமோரியரின் பாவம் நிறைவாகும் போது ஆபிரகாம் அங்க கொண்டு போய் வச்சு அது மூலியமாக அந்த சந்ததியை பெருக வச்சு அங்கே ஒரு நியாய தீர்ப்பை கொடுக்க போகிறார் என்பதை ஆபிரகாமுக்கே தேவன் வெளிப்படுத்திட்டார்.
இஸ்ரவேல் ஜனங்களை வைத்து கானானியர்களை அழிக்கிறாரு பாத்தீங்களா, அது ஒரு நியாய தீர்ப்பு என்பதை புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த ஜனங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம், அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்கள் மன்னிப்படையும்படி மீண்டு வரும்படி வாய்ப்புகளும் தவணைகளும் அநேக வருடங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அதை குறித்து ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் பேசுறாரு 15ஆம் அதிகாரத்துல. நூற்றுக்கணக்கான வருடங்கள் ஆண்டவர் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கிறார். அப்படியும் அவர்கள் மனம் திரும்பாமல் தங்கள் அக்கிரமத்திலே இருந்தபடினால்தான் அவங்க பிள்ளைங்களை எல்லாம் தீக்கடக்க பண்ணியிருக்கிறாங்க. அருவருப்பான விஷயம். ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் பல பாலின விஷயத்துல பல ரீதியான விபச்சாரங்கள் அங்க ஓடிக்கொண்டிருந்தது. அதையெல்லாம் நீங்க பழைய ஏற்பாட்டுல வாசிக்கும் போது ஏன் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த கட்டளை எல்லாம் கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா, அந்த பட்டணம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனாலதான் அந்த புறஜாதியுடைய மார்க்கத்தை நீ கற்றுக்கொள்ளாதே அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஒவ்வொரு கட்டளைக்கு பின்பாக பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய பார்வை இருக்கும். அந்த பட்டணத்தார் என்னென்ன அக்கிரமம் செஞ்சாங்களோ அந்த அக்கிரமத்துக்குள்ள எந்த ரீதியிலையும் இவர்கள் ஒரு தேசமாக உருவாகின பின்பாக செய்துவிடக் கூடாது என்று கர்த்தர் எச்சரிக்கிறார் ஒவ்வொரு விஷயத்திலையும். அதே மாதிரி நீங்க உபாகமம் 9ஆம் அதிகாரம் 4-5 நீங்க வாசிக்கும் போது, லேவியராகமம் 18:24 வாசிக்கும் போது, உபாகமம் 18:12 எல்லாம் வாசிக்கும் போது, ஏன் இஸ்ரவேல் ஜனங்களை வைத்து அந்த மக்களை நான் அழித்தேன் என்பதற்கு தேவன் சொல்கிற காரணம் என்ன? அவர்கள் எல்லாரும் அருவருப்பான பாவங்களை ஒட்டுமொத்த பட்டணமும் செஞ்சுட்டு வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி சோதோம் கொமோரால 5 நீதிமான் கூட இல்லாத அளவுக்கு இருந்திருக்கிறான் அயோக்கிய பயலுவ. அதனாலதான் ஆண்டவர் முற்றிலுமாக வாஷ் அவுட் பண்றாரு. அது மாதிரி இஸ்ரவேல் மக்களை வைத்து ஏன் அந்த மக்களை எல்லாம் அழிக்க சொல்லுகிறான்னு கேட்டீங்கன்னா, அவங்க செய்த பாவத்தின் நிமித்தமாக வந்த நியாயத்தீர்ப்பு அதெல்லாம். உடனே அதை வச்சுட்டு ஆண்டவர் கொடூரமானவர் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன் புதிய ஏற்பாட்டிலும் அதே இயேசு கிறிஸ்து தான் அனனியா சப்பீராள் தவறு செய்யும் போது அங்க அவங்க விழுந்து சாகுறாங்க. அப்ப ஆண்டவர் அங்க இயேசு கிறிஸ்துவை நீங்க அப்படி பாக்குறது இல்லையே. தேவனை மகிமைப்படுத்தாமல் தனக்கு மகிமையை தேடி கொண்ட ஏரோது புழு புழுத்து செத்து போனான். அங்கே ஆண்டவர் அவனை அடிக்கிறாருன்னு பாக்குறோம். பெருமை மிகுந்த மனிதனை அங்க அடிக்கிறத பாக்குறோம். எல்லாரையும் தேவன் அடிக்கிறது இல்லதான், ஆனா சிலரை அடித்து திருஷ்டாந்தமாக வைக்கிறார். ஆண்டவர் இதெல்லாம் எச்சரிக்கையா இருப்பா அப்படிங்கிறார். உலகத்தில் தப்பு செய்யற எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம வந்து தூக்கு தண்டனை கொடுக்கறது இல்லை. ஆனா தூக்கு தண்டனை எதுக்கு கொடுக்கிறோம்? சிலருக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி கர்த்தர் அதை செய்கிறார். அது மாதிரி சிலருக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி பைபிள்லையும் பல இடங்கள்ல இப்படி ஆண்டவர் செயல்பட்ட விதங்களை நம்ம பார்க்க முடியும். அவர்களை வைத்து மற்றவர்களுக்கு ஒரு உணர்த்துதலையும் பாடங்களையும் தேவன் அந்த பிரச்சனை மனிதன் கை கொள்றான். அவ்வளவுதான். கடவுள் செய்யற அந்த காரியத்தை மனிதன் என்ன செய்யறான்? ஆங்காங்கே சில வேளையில் நிறைவேற்றுகிறான். பிசாசின் செய்கை ஏன் வந்துச்சு? பிசாசு கீழ்ப்படிஞ்சனால பிசாசு செய்கை உள்ள வந்துருச்சு. அதனால சொல்லுவேன், கடவுள் பாதி மிருகம் பாதி பாதி மனிதன் வாழ்றான். ஆனா பிசாசின் கிரியைகளை அழிக்கவே இயேசு கிறிஸ்து வந்தார் அப்படிங்கிற வசனத்தின் அடிப்படையில மனிதனுக்குள் இருக்கிற பிசாசின் கிரியைகளை அழித்து அவனை முழுமையாக கடவுள் தன்மையுள்ளவனாக மாற்றவே இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? வருகிறார். அவர் பாவத்தை அழிக்கிறார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்ப நல்லா கவனிங்க, பழைய ஏற்பாட்டு வேதத்திலையும் தேவன் அப்படிப்பட்டதாக தான் இருந்தாரு, புதிய ஏற்பாட்டிலையும் மாறாத தேவன் அப்படிதான் இருக்கிறார். அமலேக்கை அழிக்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? சவுல் அனுப்புறாரு. ஏன் அனுப்புறாரு? சும்மா நல்லவனா இருந்த அமலேக்கு போய் அமலேக்கு அழிக்க சொல்றாரு ஆண்டவர்? இல்ல, அமலேக்கு அங்கேயே இஸ்ரவேல் ஜனங்களை வழிமறித்து அவங்களுக்கு துரோகம் செய்த விஷயத்தை, சூழ்ச்சி செய்த விஷயத்தை தேவனை மனதில் வச்சு செய்கிறார். இப்பயும் அமலேக்கு சரியா இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? இஸ்ரவேலை எப்படியாவது அழிக்கணும் தான் திட்டம் போட்டுட்டு இருந்திருப்பான் எதிரியாக. அப்ப அவன் செய்த பாதகத்தின் மித்தம் அவனுக்கு ஒரு அழிவை கொண்டு வரணுங்கிற காண்டிதான் ஆண்டவர் சவுலை ஆயத்தப்படுத்தி அனுப்புகிறார். சவுலும் தவறு செய்த போது தம்முடைய பிள்ளையாக இருந்தாலும் சவுலையும் தண்டிச்சார். இஸ்ரவேல் ஜனங்களும் பின்பாக தவறு செய்யும் போது இஸ்ரவேல் ஜனங்களையும் மற்ற நாட்டுக்கு அடிமையாக ஒப்பு கொடுத்தார். இதுதான் கர்த்தர், அவர் மாறாதவர். தம்முடைய பிள்ளையாக அவர் தெரிந்து கொண்டு வச்சாலும் அவங்க தப்பு செய்த போதும் அவர்கள் தண்டிக்கிற தேவனா தான் இருக்கிறார். அதே தேவன் தான் புதிய ஏற்பாட்டிலும் நமக்காக மாம்சமாக வந்து பலியானார், ரத்தம் சிந்தினார். அவருடைய பலியை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு நித்திய ராஜ்யம் இருக்கும் என்று வசனம் சொல்லுது. என்னிலே நிலைத்திருக்கிறவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னிலே நிலைத்திராதவன் அவன் அறுத்து போடப்படுவான் என்று வசனம் சொல்லுது. வார்த்தையில வசனத்துல நிக்கணும், வசனத்துல வாழணும். அப்படி வாழ ஒப்பு கொடுக்கிறவன், பயபக்தியோடு தேவனை பின்பற்றுகிறவன், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவன் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவான் என்று வசனம் நமக்கு தெளிவா சொல்கிறது. இல்ல சும்மா பெயர் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு கடவுளுக்கு பிரியமில்லாம அக்கிரமத்திலால் உழன்று கொண்டிருந்தோம்னா நிச்சயமாக அதுக்கான நியாய தீர்ப்பு இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. எப்படி பழைய ஏற்பாட்டிலே அவர்கள் திரும்புவதற்கு பல நூற்றுக்கணக்கான வருஷங்கள் தேவன் வாய்ப்பை கொடுத்தாரோ, இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலும் இன்றைக்கு பல நூற்றுக்கணக்கான வருஷங்கள் தேவன் இந்த சமூகத்துக்கு வாய்ப்பை கொடுக்கிறார். அதனாலதான் இதை நாம் கிருபையின் காலம் என்று சொல்லுகிறோம். உடனடியாக யாருக்கும் ஆண்டவர் பதில் செய்வதில்லை, தண்டிக்கிறது இல்லை, ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் போல அழிக்கிறது இல்லை. ஆனா ஆங்காங்கே இன்றைக்கும் தேவன் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. தேவன் அதை உறுதிப்படுத்தி நம்மளை அது மூலியமாகவும் எச்சரித்து நம்மளை என்ன செய்யற சத்தியத்துல வழி நடத்த முயற்சி பண்றார். அதே தேவன் தான் ஒரு நாள்ல இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், நித்திய நியாய தீர்ப்பை அக்கிரமக்காரர்களுக்கு வழங்கப் போகிறார் என்று வசனம் சொல்லுது. அப்ப தேவன் என்றைக்குமே மாறுவதில்லை. பழைய ஏற்பாட்டிலே தேவனை எப்படி காண்பிக்கிறதோ புதிய ஏற்பாட்டில் அதே தான். தேவனுடைய ப்ராசஸ்ல சில விஷயங்கள் இருக்கும். ப்ராசஸ், அவர் அங்க வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி அந்த வழியில அப்படியே வந்து இப்ப என்ன செய்யறாரு, எல்லாம் பண்றாரு. இப்போ ஒரு பில்டிங்கை கட்டுறோம், ஏற்கனவே மேப்பை போட்டு ஒரு பில்டிங்கை கட்டுறோம். பில்டிங் அஸ்திபாரம் போடப்பட்ட உடனேயே அஸ்திபாரத்தை ஒரு மாதிரி இருக்கும். ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு பில்டிங் நிறைவாகும் போது பில்டிங் முழுமை அடைஞ்சிருக்கும். நீங்க அறகுறையா வந்திருக்கும் போது இப்படித்தான் அப்படின்னு வந்து போர்ட்டல் பண்ணி அங்க வேற இங்க வேற, இந்த பில்டிங் வேற அந்த பில்டிங் வேற அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்த பில்டிங் தான் அந்த பில்டிங். பழைய ஏற்பாட்டுல இருக்கிற அதே கர்த்தர் தான் புதிய ஏற்பாட்டுல அதே தேவன் தான். அவர் என்னைக்கும் மாறுவதில்லை. அவர் ப்ராசஸில் செய்யறாரு. பழைய ஏற்பாட்டிலேயே ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துனுடைய வருகை அவர் முன்குறித்து விட்டார். குமாரனை அனுப்பி ஜீவ ரட்சணை இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை பிதாவாகிய தேவன் ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு விஷயம்தான். பழைய ஏற்பாட்டிலே தேவன் எப்படி சாகிறவனுடைய சாவை விரும்புவதில்லையோ, எல்லாரும் மனம் திரும்பணும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர் ஆசைப்பட்டாரோ, புதிய ஏற்பாட்டிலும் அதே தேவன் மற்றவருடைய சாவை விரும்புவதில்லை. அவர்களும் ரட்சிப்படையணும், எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும், எல்லாரும் அந்த ஜீவனை பெறணும், எல்லாரும் பரலோகம் வரணும் தான் ஆண்டவருடைய விருப்பம். அதுக்காகத்தான் எல்லாரும் பரலோகம் வரணுங்கிறது தான் எளிமையான ஒரு திட்டத்தை நமக்கு ஆண்டவர் பண்ணி வச்சிருக்காரு. என்ன? இயேசு கிறிஸ்துவை மரணத்தை உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கும் போது ரட்சிப்படையணும். எவ்வளவு எளிமையா பண்ணி வச்சிருக்காரு பாருங்க.
அதை ஒரு மனிதனை அங்கீகரிக்கும் போது ஆவியானவர் உள்ள வந்துடுறாரு. ஆவியானவர் உள்ள வந்து அவனுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு அவரே உதவி செய்கிறார். அவர் பரிசுத்த வாழ்க்கைக்கு அவர் வழிகாட்டுறாரு, அவனை தகுதிப்படுத்துறாரு, அவனை செதுக்குறாரு. எல்லா விதத்திலும் அந்த ப்ராசஸ் அவர் பார்த்து நடத்துறாரு. அப்போ இப்படி எளிமையான ஒரு முறைமை கடவுள் வச்சிருந்தும் அந்த முறையை கை கொள்ளாமல் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் போகும்போது தொடர்ந்து பாவத்திலே துணிகரமாய் இருக்கும் பொழுது அவனுக்கு நியாய தீர்ப்பு வருகிறது. இதுதான் வேதம் முழுமையாக போதிக்கிறது. அதனால் நீங்க புரிஞ்சிருப்பீங்க, அதே கடவுள் தான் இங்கேயும் செயல்படுறார். எப்பவுமே தேவன் மாறாத அன்புள்ளவராய் இருக்கிறார். எப்போதுமே தேவன் மாறாத நீதி உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் நீதியை செலுத்துகிற விஷயத்தை பார்த்துவிட்டு அவர் கொடுங்கோலர், அவர் தண்டிக்கிறவர் என்று அந்த ஒரு பார்வையில பார்த்துடாதீங்க. அன்பை மட்டுமே பார்த்துட்டு அவர் ரொம்ப கருணையாளர்னு பார்த்துடாதீங்க. தேவன் மிகுந்த அன்புடையவராக இருக்கிறார். அதே சமயத்துல பாவத்தை பாராத சுத்த கண்ணராய் நியாயத்தீர்ப்பு செய்கிறவராயும் நீதியை செலுத்துகிற தேவனாகவும் அவர் இருக்கிறார் என்கிற உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு பண்புகளும் பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர்ட்டையும் பார்க்க முடியும், புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிட்டையும் நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். தேவன் சில தருணங்களை கொடுப்பது போல மன்னிக்கிறது, இரக்கம் பாராட்டுறதெல்லாம் அது ஒரு வாய்ப்பு, திருந்துவதற்கான தருணம். அந்த தருணத்துல நீங்க எல்லாரும் இப்ப இருந்திருக்கலாம். சீக்கிரம் அந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றே இரட்சணிய நாள், இன்றே உங்களுடைய விடுதலையின் நாள் என்று தெரிந்து கொண்டு இன்றைக்கே உங்கள் ஆத்மாவை அந்த ஜீவனுள்ள தேவனிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.